இருட்டறையில் ஏதில் பிணந்தெழியற்று பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் என்று சொன்ன ஒரு புரட்சியாளன் நம்முடைய வள்ளுவ பெருமகன். மாக்கியவல்லியை பற்றி பெரிதாக சொல்லுவார்கள். தி பிரின்ஸ் 1513 இயற்றப்பட்ட இத்தாலியின் மாக்கியவல்லியின் தி பிரின்ஸ் என்று சொல்லக்கூடிய அரசியல் நூல். அந்த அரசியல் நூலை பிரித்து பார்க்கிற போது அரசனுக்கு அவன் இலக்கணம் சொல்ல வருகிறவன் சொல்லுகிறான், எந்த அரசனாக இருந்தாலும் மிருகத்தின் குணங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. மாக்கியவெல்லியா இப்படி சொல்லுகிறான்? உலகத்தின் ஐரோப்பாவின் மிகச்சிறந்த அரசியல் நூல் என்று பாராட்டப்படுகிற மாக்கியவெல்லியின் தி பிரின்ஸ் இப்படி சொல்லுகிறது, ஓர் அரசன் என்ன செய்ய வேண்டும்? மிருகங்களின் குணத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். மிருகங்களின் குணத்தை அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது குள்ள நரியா சிங்கமா என்பதை அவனே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இது மாக்கியவெல்லியின் அரசியல் நூல். எங்கள் அரசியல் பேராசான் திருவள்ளுவர் சொல்லுகிறார், தோழர்களே, அரசன் எப்படி தெரியுமா இருக்க வேண்டும்? நான் பெருமைக்காக சொல்லவில்லை தோழர்களே, இப்படி அரசாட்சிக்கு இலக்கணம் வகித்த ஒரே ஒரு பேராசான் வடமொழியில் இல்லை, ஐரோப்பாவில் இல்லை, அமெரிக்காவில் இல்லை, உலகத்தின் எந்த அரசியல் நூலிலும் இல்லை. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். கடவுள் தனியா இல்ல. கடவுள் யார் தெரியுமா? எங்கள் அரசன் தான் கடவுள். அவன் எப்படி தெரியுமா கடவுள்? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். அப்படி பார்த்தால் வள்ளுவன் வகுத்து கொடுத்த பெருவழியில் அறவழியில் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசாட்சி நடந்து கொண்டிருப்பதை பார்த்து இந்தியா எங்கள் முதலமைச்சரை திரும்பி நின்று பார்த்து வாழ்த்துகிறது. உலகத்தின் எல்லா பூச்செடிகளிலும் பூக்கிற பூக்களை கொண்டு வந்து தொடுத்து ஸ்டாலின் அவர்களின் தோளுக்கு அணிவித்தால் கூட அது பிழை இல்லை, அதில் ஒன்றும் குறையில்லை என்று நான் கருதுகிறேன். இன்றைக்கு நீங்கள் செய்திருக்கிற காரியங்கள் மகளிரை உயர்த்தி பிடிக்கிற ஒரு அரசாட்சி தான் நீண்டு நிலைக்கும் என்பது திண்ணமாக சொல்ல முடியும். பெண்களை மையப்படுத்துகிற இலக்கியம் வெல்லும், பெண்ணை மையப்படுத்துகிற குடும்பம் வெல்லும், பெண்ணை மையப்படுத்துகிற இதிகாசம் நிலைக்கும், பெண்ணை மையப்படுத்துகிற அரசாட்சி நிலைக்கும். இன்றைக்கு பெண்கள், தமிழ்நாட்டு பெண்களைப் போல இந்திய பெண்கள் யாரும் இவ்வளவு மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் திறமாகவும் திடமாகவும் இல்லை என்ற நல்லாட்சியை எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்ன நிலம். நேற்று அவர் தூத்துக்குடியில் இறங்குகிறார். இறங்கி காரை விட்டு இறங்கி சாலையில் நடக்கிறார். ஒரு கடையில் தேநீர் குடிக்கிறார். இருபக்கமும் மக்கள் திரண்டிருக்கிறார்கள். இவர் உள்ளங்கையை தொட்டு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இவரும் முடிந்த வரைக்கும் தன் ஸ்பரிசத்தை கொடுக்கிறார். ரொம்ப முக்கியமானது, ஓர் அரசனை தொட்டு பார்க்க வேண்டும் என்று குடிமக்கள் விரும்புவது என்பது எளிமையான காரியம் அல்ல. சர்வாதிகாரியை தொட்டு பார்க்க விரும்ப மாட்டார்கள். கெட்டவனை தொட்டு பார்க்க விரும்ப மாட்டார்கள். தீய அரசாட்சி தருகிறவனை தொட்டு பார்க்க விரும்ப மாட்டார்கள். நல்லவர், கலைஞரின் மகன், வல்லவர், இப்போது முதலமைச்சராக இருக்கிறவர், தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க போகிறவர் என்றெல்லாம் அந்த மக்கள் ஓடோடி வந்து அவர் உள்ளங்கையை தொட்டு பார்க்கிற போது நான் கலைஞரை நினைத்துக் கொண்டேன், ஐயா உங்களை தொட்டு பார்க்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பியது மாதிரி உங்கள் மகனை தொட்டு பார்க்க வேண்டும் என்று தமிழ்நாடு விரும்புகிறது, உங்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று அவரை நான் பாராட்டினேன். இந்த சபையை பார்த்தால் பேச்சை முடிக்காதே என்று உங்கள் சபை சொல்லுகிறது. ஆனால் முடித்துவிட வேண்டும் என்று என் நேர கட்டுப்பாடு என்னை நிர்பந்திக்கிறது. தோழர்களே, என்ன தெரியுமா காரணம்? இவ்வளவு பெரிய திருக்கூட்டம் திருவள்ளுவருக்கு கூடுவது அதிசயம். திருவள்ளுவர் மன்றங்கள் இருக்கின்றன. 20 பேர், 30 பேர், 40 பேர் என்று கூடுவார்கள். இன்னும் திருக்குறள் நாம் நினைத்த உயரத்திற்கு தன் எல்லையை தொடவில்லை என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். உலக புகழ்பெற்ற பைபிள் 2500 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அது மதம் சார்ந்தது. நம் திருக்குறள் மதம் சாராதது. அதற்கு மத பூச்சு பூசினால் திருவள்ளுவரின் கண்ணீரே அதை கழுவி விட்டுவிடும். அந்த காவியை அதுவே சலவை செய்து விட்டுவிடும். திருவள்ளுவரின் நேர்மையை, திருவள்ளுவருடைய உறுதியை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. 2500 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது பைபிள். வெறும் 58 மொழிகளில் தான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது திருக்குறள். போதாது, இந்த உலகத்தின் பெருமொழிகளிலெல்லாம் திருக்குறள் மேம்பட வேண்டும். இந்த நாட்டுக்கு வருகிற அயல் நாட்டு விருந்தினர் யாருக்கும் முதல் பரிசாக திருக்குறளின் ஆங்கில மொழிபெயர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது என் எண்ணம். இன்னும் சொல்ல போனால் திருக்குறள் தெரியாமல், திருக்குறளை எழுதாமல் யாரும் அரசு பணியில் சேர்ந்துவிட முடியாது என்ற நிச்சயமான ஒரு திட்டம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தமிழ்நாட்டுக்கு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். திருவள்ளுவர் சிலையை வணங்குகிறேன்.
அந்த திருக்குறள் மீது எனக்கு ஒரு காதல், சின்ன வயதிலிருந்து எனக்கு ஒரு காதல். 12 வயதில் 1330 குறட்பாக்களையும் அசை பிரித்து எங்காவது தழை தட்டுகிறதா என்ற ஓர் அறைகூவலை எனக்கு நானே விடுத்து கொண்டு திருவள்ளுவரிடம் ஒவ்வொரு குறளாக தோற்றுக்கொண்டே வந்தேன். 1330 முறை திருவள்ளுவரிடம் நான் தோல்வியடைந்தேன். அந்த தோல்விதான் திருவள்ளுவர் மீது எனக்குரிய காதலை வளர்த்தது. இதே திருவள்ளுவர் சிலை மாமல்லபுரத்திற்கு பக்கத்தில் தரையில் கிடத்தப்பட்டு செதுக்கப்பட்டு கொண்டிருந்த போது அதன் தலையை தொட்டு பார்த்து தடவி இருக்கிறேன், நாசியை வருடி இருக்கிறேன், இதே விரல்களால் மீசையை தடவி இருக்கிறேன், தாடையை ஸ்பரிசித்திருக்கிறேன், மார்பில் என் விரல்கள் பறந்திருக்கின்றன, கால்களை தொட்டு வணங்கி இருக்கிறேன். இந்த திருவள்ளுவர் சிலையை கணபதி ஸ்தபதி அவர்கள், என் ஆருயிர் கலை சகோதரர், அவர் செய்த பொழுது நான் தொட்டு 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 பார்த்து மகிழ்ந்திருக்கிறேன். அந்த சிலையை இன்று வானளாவிய உயரத்துக்கு பார்க்கிறேன். தமிழர்களே, இளம் மாணவர்களே, கண்மணிகளே, நீங்கள் எழுதி கொள்ளுங்கள், இந்தியாவின் பூகோளத்தை மாற்றி அமைத்தவர் கலைஞர் என்பதை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். தென்னாட்டில் விவேகானந்தர் சிலை இருக்கிறதே, அதுதான் குமரி முனை என்றொரு பூகோள எல்லை இந்தியாவில் இருந்தது. அதை மாற்றி திருவள்ளுவர் சிலை வானத்தை பார்த்து நிற்கிறதே, அதுதான் குமரி முனை என்று தமிழுக்கு பெருமையை, தமிழருக்கு பெருமையை, தமிழ் ஞானத்துக்கு உயரத்தை வகுத்துவிட்டு போனவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவருடைய புகழ் இந்த சிலை இருக்கும் வரை ஓங்கும் என்று நினைக்கிறேன். வடக்கே ஒரு மலை இருக்கிறது, தெற்கே ஒரு சிலை இருக்கிறது. அந்த மலை காலப்போக்கில் கவிழ்ந்தாலும் கவிழலாம், கரைந்தாலும் கரையலாம். ஏனென்றால் இமயமலை இப்போது இருக்கிற இடம் கடலாக இருந்த இடம். அது கடல் என்பதற்கு ஆதாரம் இமயமலையின் விலாவில், இமயமலையின் கழுத்தில், இமயமலையின் வயிற்றில் கடற்பாசிகளும் கடற்சங்குகளும் இன்னும் கூட காண கிடக்கின்றன என்பது வரலாற்று ஆய்வாளர்களின் துணிவு. ஆனால் எங்கள் திருவள்ளுவர் சிலை 1000 சுனாமிகள் வந்தாலும், 1000 கடற்கோள்கள் மூண்டாலும் வானத்திற்கு வணக்கம் சொல்லிக் கொண்டு அந்த சிலை வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்று நிச்சயமாக கருதுகிறேன். இந்த நேரத்தில் ஒரு நிறைவான அறிவிப்பை வெளியிட்டு விட்டு நான் விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சின்ன வயதிலிருந்து காதல் செய்த திருக்குறள், நான் கழித்து கிடந்த திருக்குறள், பாடி பாடி கிடந்த திருக்குறள், ஓதி ஓதி மகிழ்ந்த திருக்குறள், அந்த திருக்குறளுக்கு என்னுடைய 70 வயதில் எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கிறது.
தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர், வள்ளுவர் நூறுக்கு எல்லை உரை செய்தார் இவர். இத்தனை பேர் உரை செய்திருக்கிறார்கள் திருக்குறளுக்கு. பாரதிதாசன் உரை செய்திருக்கிறார், நாவலர் நெடுஞ்செழியன் உரை செய்திருக்கிறார், புலவர் குழந்தை உரை செய்திருக்கிறார், முத்தமிழறிஞர் கலைஞர் உரை செய்திருக்கிறார். இந்த நவீன உலகத்துக்கு 18 வயது பையனுக்கும் 18 வயது பெண்ணுக்கும் திருக்குறளை நவீன மொழியில் கொண்டு செலுத்துவதற்காக வைரமுத்துவாகிய நான் திருக்குறளுக்கு உரை எழுத வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறேன். உங்கள் வாழ்த்துக்களையே வரமாக கேட்கிறேன். வாழ்க திருவள்ளுவர், வாழ்க கலைஞர், வெல்க எங்கள் திராவிட பேரரசு நடத்தி கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்களின் நல்லாட்சி. வணக்கம், நன்றி.